பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரும் 17ஆம் தேதி சென்னையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளை, சமூக இயக்கங்களை, சமூக நீதியில் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் அழைப்பு விடுக்க முடிவு செய்து, முதல் அழைப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்களுடைய கடிதத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்த கடிதத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்க இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர. தூங்குபவர்களை நாம் எழுப்பலாம், தூங்குவது போன்று நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. சமூக நீதி இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவில் பல மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாங்கள் நடத்த முடியாது, நடத்த மாட்டோம் என்று சொல்வது என்பது சமூக நீதிக்கு அவர்கள் செய்யக்கூடிய துரோகமாகும். இந்த அவப்பெயரை திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே அவர்களால் மாற்ற முடியாது. காரணம், சாதிவாரி கணக்கெடுப்பு தான் அடிப்படையானது. சமூக மேம்படுத்துவதற்கு, சமூக நீதியை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும் உரிய விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை வழங்குவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமானது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக இதை எடுக்கக்கூடாது என்ற பிடிவாதத்தில் திமுக இருக்கிறது. திமுகவினுடைய அந்த சுயநலத்தை, அவருடைய அந்த கபட நாடகத்தை நாங்கள் வரக்கூடிய 17ஆம் தேதி தோலுரித்து காட்டக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இதன் மூலமாகவே இவர்களெல்லாம் இதை ஒன்றிணைந்து இதற்காக ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த திராவிட முன்னேற்ற கழகம் தவறி இருக்கிறது, அவருடைய கடமையை செய்ய தவறி இருக்கிறது, சமூக நீதிக்கு எதிரான மனநிலையை திமுக கொண்டிருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். பல்வேறு நிலைகளில் திமுக இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய துரோகம் என்பது அது அவருடைய வரலாற்றில் மாற்ற முடியாத துரோகத்தை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். எனவே அது குறித்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதற்கான கடிதத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பில் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் நாங்கள் எல்லாம் சென்று இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். கொடுத்து
சரி.
கொடுத்தோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கக்கூடிய காரணத்தினால் அரசியல் நிகழ்வுகள் பல்வேறு செய்திகளை குறித்து எங்களிடத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். வரக்கூடிய தேர்தல் சம்பந்தமாகவும் பேசிக் கொண்டிருந்தோம். எனவே எங்களுடைய இந்த சந்திப்பு என்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான போராட்டத்திற்கு வர வேண்டும் என்ற அழைப்பு விடுவதற்கான சந்திப்பு தான். எனவே அதை பொறுத்தவரையில் நாங்கள் இப்பொழுது முதல் கட்சியாக இதை துவங்கி இருக்கிறோம். அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் நாளையிலிருந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களையும் அவர்களை நேரில் சந்தித்து எங்களுடைய அழைப்பை அவர்களுக்கும் விடுக்க இருக்கிறோம். அந்த போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நிச்சயமாக அமையும்.
அனைத்து கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு இருக்கா? திமுக கூட்டணி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக, அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு இருக்கா?
எல்லாருக்குமே திமுகவை எல்லா, அதாவதுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தோழர்களுக்கு குறிப்பாக நாங்கள் இதை கொடுக்கிறோம். ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும், திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் சமூக நீதியில் அக்கறை கொண்டவர்கள், இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். இன்றைக்கு திமுக இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் என்ன சொல்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஏன் இதை நடத்த தவறுகிறது என்று அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களிடத்திலும் இதை கொடுப்பது பொருத்தமாக இருக்கும். எனவே திமுகவை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் எங்களுடைய அந்த கடிதத்தை கொடுக்க இருக்கிறோம்.